பாண்டியன் வந்து கோமதி கிட்ட சரியாவே பேசுறதில்லைன்னு சொல்லிட்டு கோமதியும் சாப்பிடாமலேவும் இருக்கிறாங்க. அதுக்கு ராஜி பார்த்துட்டு, என்ன அத்தை உங்க உடம்புக்கு என்ன ஆகுறது, இப்படியே சாப்பிடாம இருக்கிறீங்களே, ப்ளீஸ் அத்தை சாப்பிடுங்க அத்தைன்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இல்லை இல்லை ராஜி, எனக்கு சாப்பாடு வேண்டாம், உன் மாமா என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, அவர் என்கிட்ட பேசாம இந்த வீட்டில் என்னால் இருக்கவே முடியல, எங்கிட்டாச்சும் ஓடிடலாம் போல இருக்கு, நான் செஞ்சது தப்பு தான், அதுக்காக இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுக்கறதா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எங்கள் மீனா இருந்துக்கிட்டு, அத்தை அதெல்லாம் மாமா உங்ககிட்ட பேசுவார், ஏதோ அவர் கோவத்தில் அப்படி சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவரை அப்படியே விட்டுட மாட்டார் அத்தை, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க ப்ளீஸ் அத்தைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் எங்கள் கோமதியை பார்த்துட்டு பாண்டியன் வந்துட்டு அப்படியே கண்டும் காணாத மாதிரி போகிறாங்க. ஏதோ முக்கியமானதை மறந்ததை எடுக்க வந்ததா சொல்லிட்டு ராஜி கேட்டதுக்கு அப்படி சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. கடைக்கு போயிட்டு பாண்டியன் வந்து அப்படியே பித்து பிடிச்ச ஒரு மாதிரி உட்கார்ந்துருக்காரு. தான் பொண்டாட்டி நம்மக்கிட்ட ஏமாத்திட்டாளே, அவ மேலே நம்ம எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தோம், அது எல்லாத்தையும் சுக்கு நூறா நொறுக்கிட்டாளேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் மனசுக்குள்ளே போட்டு குழப்பத்தில் அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம்தான் இங்கே சரவணன் கேட்குறாரு, என்னப்பா ஏன்பா இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே பாருடா சரவணா, உனக்கு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் எனக்கும் இருக்குது. நீ உன் பொண்டாட்டிய அடித்து துரத்திட்ட, டைவர்ஸ் கூட கொடுக்குறேன்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டுருக்கு. ஆனால் நான் ஒன்றும் அப்படி சொல்லலையே, என் பொண்டாட்டி கூடயே இருக்கட்டும், அவகிட்ட நான் பேச மாட்டேன்னு தானே சொல்லியிருக்கேன். இங்கே பாரு சரவணா, இவ பண்ணது துரோகம் அப்படின்னா, தங்கமயில் பண்ணது துரோகம்னா இவ பண்ணதும் அதே தான். அந்த பொண்ணுக்கு என்ன தண்டனை கொடுத்துருக்கோமோ அதே தண்டனையை ஒன்றும் நான் உங்கள் அம்மாவுக்கு கொடுக்கலையே அப்படின்ட்டு நீ எப்படி அந்த பிள்ளைய பார்த்தா அப்படியே கோவத்தில் கொந்தளிக்கிற, நான் ஒன்றும் அப்படி எதுவும் பண்ணலையேடா, ஏதோ இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டோம், அது மட்டும் இல்லாமல் அவளை நான் கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணினேன், அவளை நான் அப்படியே விடவும் மாட்டேன், இங்கேயே ஒரே வீட்டில் இருந்தாலும் அவ வேற நான் வேற தான், இதில் எந்த மாற்றமும் கிடையாதுன்னு பாண்டியன் சொல்கிறாரு. இங்கே தங்கமயில் வீட்டில் சாப்பிடாம அழுதுகிட்டே கிடக்குறாங்க. அம்மா, மாமாவை பார்க்காம நான் இப்படியே இருக்கிறதுக்கு செத்துடலாம் போல இருக்குதுமா, எங்கேயாச்சும் ஓடி போயிடலாம் போல இருக்குதுமான்னு சொல்கிறாங்க. மயிலு, அவங்க தான் உன்னை ஏற்றுக்கலையேடி, கொஞ்ச நாள் போரு, கோர்ட்டில் கேஸ் நடக்குதுல்ல, கேஸ் நம்ம பக்கம் தாண்டி சாதகமாகும், கண்டிப்பாக உன்னை அந்த வீட்டில் அம்மா எப்படி கொண்டு போய் நிற்க வைக்கிறேன்னு மட்டும் பாரு, கவலைப்படாத மயிலு அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் சமைக்க போகிறாங்க. இங்கே தங்கமயில்னால அங்கே சரவணன் மாமாவை பார்க்காம இருக்க முடியலையேன்ட்டு அங்கேருந்து மலை மலைன்னு கிளம்பி கடைக்கு வராங்க. அன்னைக்கு வந்ததுக்கேவோ மாமா நம்மளை ஏற்றுக்கல, என்னைக்கு எப்படி ஏற்றுக்குவாருன்ட்டு கடைக்கு உள்ளே போகிறாங்க. மாமா மாமா அப்படின்ட்டு இங்கே பாண்டியன் வேற ஞாபகத்தில் இருக்கிறாரு. சரவணனும் பொருள் எடுத்து கொடுத்துட்டு இருக்கும்போது தங்கமயில் வேகமாக கடைக்குள்ளே வந்து பாண்டியன் கிட்ட பேசுகிறாங்க. பாண்டியன் என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க. மாமா என்னாச்சு மாமா அப்படின்ட்டு தங்கமயில் பேசிட்டு இருக்கும்போது, ஏய் ஏண்டி இங்கே வந்த, மரியாதையோட வீட்டை விட்டு வெளில போயிரு, உன்னைய தான் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல, எதுக்குடி இங்கே வந்த, போடி வீட்டை விட்டு வெளியே, அங்கே பாரு இனிமே கடை பக்கமோ வீட்டு பக்கமோ உன்னை நான் பார்க்கவே கூடாது, என்னைக்கு நீ என் வீட்டை விட்டு என் வீட்டுக்கு கால் எடுத்து எடுத்து வச்சு வந்தியோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையா வெடிச்சுக்கிட்டே இருக்குது, எல்லாம் ஒன்னால வந்ததுன்னு சொல்லிட்டு சரவணன் அடிக்க போறாரு. ஏ சரவணா நில்லுன்னு சொல்றேன்ல, இப்ப அந்த புள்ள மேல ஏன்டா இம்புட்டு கோவப்படுற, அந்த புள்ள பண்ணதுல என்னடா தப்பு இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அப்பா என்னப்பா இவளை அப்படியே சும்மா விட சொல்றீங்களா, மொத்த குடும்பத்தையும் ஜெயிலில் நிக்க வச்சாப்பா அப்படின்னு கெஞ்சுறாங்க. அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே தங்கமயிலுங்க கெஞ்சுறாங்க. மாமா அது எல்லாமேவும் என் அப்பா அம்மா சொல்லி தான் நான் அப்படி பண்ணினேன், உன் மாமா கூட சேர்ந்து வாழணும்னா நீ இப்படி பண்ணி தான் ஆகணும்னு சொன்னாங்க, ஏதோ குடும்ப கஷ்டம் மாமா, அந்த மாதிரி போய் சொல்லிட்டேன், அதுக்காக இப்படியே என்னை விட்டுடுவீங்களா மாமா? ஆனால் ஒன்று மாமா, அம்மா சொன்ன மாதிரி என்னை மாமா கூட வாழ வைக்கலன்னு வைங்க, அப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் மாமா அப்படின்னு அழுகுறாங்க. இங்கே பாருங்க மாமா, நான் சொன்னது பொய் நான் சொன்ன பொய் வேணா அது உண்மைதான், பொய் தான், நான் சொன்னதெல்லாம் பொய்ன்னு ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த குடும்பத்து மேலேயோ மாமா மேலேயோ நான் வச்ச பாசம் உண்மைதான் மாமா. மாமா தான் மாமா எனக்கு எல்லாமே, இந்த குடும்பத்தாளுங்களும் எனக்கு எல்லாமே தான். அம்மா சொன்னதுக்காக தான் நாங்கள் வந்து சொன்னேன், அதுக்காக உங்ககிட்ட எவ்வளோ வேணாலும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சிடுங்க மாமா, என்னால் இப்படியே இருக்க முடியல, நம்ம வீடு இங்கே இருக்கும்போது நான் எங்கேயோ அனாதையாக இருக்கிற மாதிரி இருக்கு மாமா அப்படின்ட்டு தங்கமயில் என்னென்ன சொல்லணுமோ எல்லாத்தையுமேவும் சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு உடனேவும் நம்ம பொண்டாட்டியேவும் நம்மக்கிட்ட உண்மையை மறைச்சிருக்கா, இந்த புள்ள என்ன பண்ணும், அவங்க வீட்டு சூழ்நிலையால இப்படி பண்ணிடுச்சுன்னு சொல்லிட்டு, டேய் சரவணா இப்பதானடா சொன்ன உன் அம்மா நல்லவ, அவளோட சூழ்நிலைக்கு அந்த மாதிரி பொய் சொல்லியிருக்கா அப்படிங்கும்போது இந்த புள்ள மேல என்னடா தப்பு இருக்கு, உங்க அம்மாவேவும் இத்தனை வயசு ஆயிடுச்சு, இப்ப என்கிட்ட விஷயத்த மறைச்சிருக்கா, இந்த புள்ள என்னடா பண்ணும், அந்த புள்ள மேல என்னடா தப்பு இருக்கு, அவங்க அப்பா அம்மா பண்ண தப்பு தானடா, இந்த புள்ள மேல என்னமோ தப்பு இருக்கிற மாதிரி இந்த புள்ளைக்கு நம்ம தண்டனையை கொடுத்துட்டோமேடா, இப்பதான்டா புரியுது நான் பண்ணது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு. இங்க பாரு சரவணா, உனக்கு அந்த குடும்பத்திலிருந்து நகை நட்டோ இல்லை சீர்வரிசையோ எதுவுமே செய்யாம இருக்கலாம், இந்த புள்ள நல்ல புள்ள, இந்த பிள்ளையோட சேர்ந்து வாழுடான்னு சொல்றாங்க. அப்பா தயவு செஞ்சு அந்த ஒரு வார்த்தையை மட்டும் என்கிட்ட சொல்லாதீங்கன்னு சொல்லி நிற்கிறாரு. ஏண்டா இப்ப வரைக்கும் உன் அம்மாவுக்கு நீ வக்காலத்து வாங்கிட்டு இருந்த, உன் அம்மாவுக்குனா ஒரு நியாயம், உனக்குன்னா உன் பொண்டாட்டிக்குனா ஒரு நியாயமா? இங்க பாருடா சரவணா, அப்பா சொல்றேன், தங்கமயில வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. மாமா மாமா அப்படின்னு வேகமா காலில் விழுகிறாங்க. எழுந்திருப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. உடனே தங்கமயில் எழுந்து, மாமா ரொம்ப நன்றி மாமா, நீங்களாவது என்னை புரிஞ்சுக்கிட்டீங்களே மாமா, சத்தியமா சொல்றேன் மாமா, இனிமே நான் எந்த ஒரு பொய்யும் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு நான் உண்மையா இருக்கிறேன் மாமா, என்னை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க மாமா, நான் இனிமே என் அப்பா அம்மா வீட்டு பக்கம் போகவே மாட்டேன், சத்தியமா மாமா, என் அம்மாவுக்கு அப்பாவுக்கு ஃபோனு கூட போட மாட்டேன் மாமா, நீங்க சொல்றத அப்படியே கேட்குறேன் மாமா, நான் யாருக்கிட்டையுமே ஃபோன் பேச மாட்டேன் மாமா, இனிமே நான் யார் சொல்றதையும் கேட்க மாட்டேன் மாமா, நீங்கள் மட்டும் என்னை கூட்டிகிட்டு போயிட்டீங்கன்னா போதும் மாமா, இதுக்கு மேலே ஒரு பொய் கூட நான் சொல்ல மாட்டேன் மாமா, சத்தியமா உங்கள் மேலே சத்தியமா நம்புங்க மாமா அப்படின்னு தங்கமயிலு சரவணன் கிட்ட காலில் விழுந்து கெஞ்சுறாங்க, கதறாங்க. உடனே சரவணனும் இங்கே அவங்க அப்பா கிட்ட, பா என்னப்பா இதெல்லாம், அவளுக்கு போய் பாவம் பார்க்குறேங்கன்னு சொல்லி கேட்குறாரு. டேய் அந்த புள்ளைய கூட்டிட்டு வாடா, இங்கே பாரு, உங்க அம்மா பண்ணது தப்புனா இந்த புள்ள பண்ணது தப்புன்னு நீ சொல்றேல அப்படின்னா உன் அம்மா பண்ணது மட்டும் சரியா? உன் அம்மாவும் என்னை ஏமாத்திருக்காடா, அந்த வலியும் வேதனையும் எனக்குள்ள இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்க சரவணனும் பாண்டியனும் சேர்ந்து தங்கமயில வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போன உடனே அங்க அப்படியே வெளியில வந்து கோமதி பாக்குறாங்க. ராஜி வந்துட்டு, அத்தை அத்தை வேமா வேமா வெளியில வாங்க அத்தை அப்படின்னு கூப்பிட்டாங்க. உடனே வெளியில வந்து பார்த்த உடனே இங்க பாண்டியன் அங்க கூட்டிட்டு வராரு. கூட்டிட்டு வரதை பார்த்த உடனே என்னடி இது அப்படின்ட்டு வேகமா உள்ள போயிட்டு கோமதி கோவமா இருக்கிறாங்க. இங்க பாண்டியன் கூட்டிட்டு வர்றதை பார்த்த உடனே இங்கிட்டு சக்திவேல் குடும்பம், முத்துவேல் சக்திவேல்னு எல்லாரும் பாக்குறாங்க. ஜெயிலுக்கு அனுப்புனவளை மறுபடியும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வர்றானே இந்த மட சாம்பராணி பாண்டியன், இவனுக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா? எல்லாத்தையும் ஜெயிலில் வச்சிருந்தாங்க, ஒரு நாள் முழுவதும் அம்பிட்டு கஷ்டப்பட்டாங்க, அப்படிப்பட்ட ஒருத்திய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரானே, இம்பிட்டு போய் சொன்னவளை மறுபடியும் ஏழரைய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரானேன்னு சொல்லிட்டு சக்திவேல் டென்ஷனா பேசுறாரு. உடனே வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போன உடனே கோமதி வானத்துக்கும் பூமிக்குமா குதிக்கிறாங்க. என்ன காரியம் பண்ணியிருக்கீங்க, என் பிள்ளையோட வாழ்க்கையை மறுபடியும் கெடுக்க பாக்குறீங்களா, இந்த கேடு கட்டவளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டு அப்படின்னு கோமதி சத்தம் போடுறாங்க.
இங்க சரவணன் இருந்துக்கிட்டு, மா நானும் வேண்டான்னு தாம்மா சொன்னேன், அப்பா தான் அப்படின்னு இழுக்கிறாங்க. பாண்டியன் சரவணனை ஒரு பார்வை பார்த்த உடனே தலையை கீழே போட்டுக்கிறாரு. உடனே எங்க வேகமா வந்துட்டு, அத்தை அத்தை என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, நான் செஞ்ச தப்புக்கு நான் ரொம்பவே அனுபவிச்சிட்டேன். அப்பா அம்மா சொன்னதுனால தான் அத்தை அப்படி பண்ணேன், அத்தை என்னை மன்னிக்க கூடாதா அப்படின்னு கெஞ்சுறாங்க. இங்கே பாருமா, உன்னை மன்னிக்கிற அளவுக்கெல்லாம் அவ தகுதியே இல்லாதவ. அவளேவோ நீ சொன்னையில போய் அந்த அளவுக்கு தான் என்கிட்டையும் பொய் சொல்லி வச்சிருக்கா. அவ அவங்க அண்ணன் குடும்பத்தை யோசிச்சு பார்த்து புருஷங்கிட்ட மறைச்சிருக்கா. அதனால நீ யாரை பத்தியும் கவலைப்படாத. டேய் சரவணா, நான் உனக்கு பண்ணி வச்ச கல்யாணம் தான், இதுக்கு மேலேயும் நீ யாரையும் நம்பாத. கண்டிப்பா இந்த புள்ள உன்னை நல்லா பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே சண்டை சச்சரவு எதுவுமே இருக்கக்கூடாது. இங்கே பாருப்பா, உன்னை ஒரு வாட்டி வாய்ப்பை கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கேன். இனிமேலாவது யார் சொல்றதையும் கேட்காம புத்தியோட பொழைச்சிக்கோ. நகை நட்டு வேணாம், காசு பணம் வேணாம், எதுவுமே வேணாம். எங்க வீட்டு மருமகளா நீ நல்ல பொண்ணா இருந்தா எனக்கு அது போதும் அப்படின்ட்டு தங்கமயில் கிட்ட சொல்றாங்க. சத்தியமா மாமா, இனிமே எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டேன். பொய்ங்கிறதே என் வாயிலிருந்து வரவே வராது. மாமாவுக்கு உண்மையா இருப்பேன். என் அப்பா அம்மா சொல்றதையே நம்ப மாட்டேன். சொல்லப்போனா இப்போ இங்க வந்தது கூட அப்பா அம்மாவுக்கு தெரியாது. அவங்க கிட்ட மட்டும் ஒரே ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன். அவங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னா கூட உங்களை கேட்காம நான் பண்ண மாட்டேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில அழுகுறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு கோமதி கோவப்படுறாங்க. இங்க பாண்டியன் நிற்கிறாரு. உடனே என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நான் சொன்னதும் அவ சொன்னதும் ஒன்னா? நான் என் அண்ணன் குடும்பத்தை நினைச்சு ராஜியோட வாழ்க்கையை நினைச்சு மறைச்சேன். ஆனா நீங்க எப்படிப்பட்ட காரியத்தை பண்ணிருக்கீங்க? நம்ம குடும்பத்தையே மொத்தமா ஜெயிலில் அடைச்சிருக்கா. அவ பவுன் போட்டதா சொல்லிட்டு நம்ம கிட்ட பவுன் வாங்க பார்த்துருக்கா. எவ்வளோ கேடுகட்ட வேலையை பார்த்தவளை நீங்க வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வருவீங்க. என் பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்தவளை மறுபடியும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரீங்க அப்படின்னு கத்துறாங்க. ஏய், நீயும் அதே வேலையை தான் பார்த்துருக்க, என்னை பேச வைக்காத. அந்த பிள்ளையாவது உன்னோட சின்ன புள்ள தான், இப்பதான் கல்யாணம் ஆயிட்டு வந்துச்சு. அது மட்டும் இல்லை, அவங்க அப்பா அம்மா சொன்னதுக்காக தான் அந்த பிள்ளையே பொய் சொல்லுச்சு. ஆனா நீ என்னோட அனுமதியே இல்லாம என்கிட்ட நீ பொய் சொல்லிட்ட. அதனால உன்னைய நான் மன்னிக்கவே மாட்டேன். நீ தான் உன் மருமகளுக்கு எடுத்து சொல்லணும். எடுத்து சொல்ல வேண்டிய நீயேவும் இப்படி ஒரு கேடுகட்ட வேலையை பார்த்துருக்குற. அதனால உன்னைய என்னைக்குமே நான் மன்னிக்க மாட்டேன். உன்னையோட தங்கமயிலு எவ்வளவோ நல்ல புள்ள அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட சொல்றாங்க. இங்க பாருடா சரவணா, இந்த புள்ள கூட ஒழுங்கா குடும்பம் நடத்துற வழியை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரவணனும் சரிங்கப்பான்னு தலையாட்டுறாரு. இந்த மனுஷனுக்கு கிறுக்கிறுக்கு பிடிச்சிக்கிச்சோ என்னமோ தெரியல.
இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரே அப்படின்ட்டு புலம்புறாங்க. தங்கமயில் வந்துட்டு மீனா ராஜின்னு வந்து பேச வராங்க. இங்க யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. உடனே தங்கமயில் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நான் வீட்டுக்கு வந்துட்டேம்மா, மாமாவே என்னை கூட்டிட்டு வந்துட்டாருமா, தயவு செஞ்சு இதுக்கு மேலே என் வாழ்க்கையில எந்த ஒரு பொய்யும் சொல்ல வச்சிடாதீங்கம்மா, இனிமேலாவது என் வாழ்க்கையை நான் காப்பாத்திக்கிறேன் அப்படின்னு அழுகுறாங்க. என்ன மயிலு சொல்ற, நெசமாவாடி, இப்ப தாண்டி எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்குது, அம்மா உடனே கேஸை வாபஸ் வாங்கிடுறேன்டி, இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும், நீ அந்த வீட்டில் நிம்மதியா இருந்தா அது போதும்டா எனக்கு அப்படின்னு பாக்கியம் தங்கமயில்கிட்ட சொல்றாங்க. தங்கமயில் வந்தது கோமதிக்கு சுத்தமா பிடிக்கல.